அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. எல்லாமே ஹக்கு தான். எல்லா பொருட்களும் அதிலிருந்து வந்ததுதான். தனித்தனியாகத்தான் சொல்லக்கூடாது. எல்லாமே இயற்கை பொருட்கள் தாமே. இந்த மைக்கு செயற்கையா இயற்கையா? அதுவும் இயற்கைதான். அது செயற்கை பொருளாக இருந்தாலும் இயற்கையிலிருந்து வந்ததுதான் செயற்கை. சிந்தித்து பார்க்கின்ற நேரத்தில் மிக்க ஆராய்ச்சியோடு சிந்திக்க வேண்டும். முழுக்க ஆராய வேண்டும். எங்களுக்கு அதுதான் முக்கியம். அப்படி பார்க்கின்ற நேரத்தில் எல்லாம் ரூஹுதான். எல்லாம் அணுவிலிருந்து வெளிவந்ததுதானே. அணுக்கள் பல சேரும் நேரத்தில் ஒரு பொருளாய் மாறிவிடும் இல்லையா? சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையது ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லா ஹுசரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.